BJP ஒரு சைடில் வந்து முழுக்க அதிமுகவை முழுங்கிறதுக்கு தயாராயிட்டு. இப்போ ரெய்டு நடவடிக்கையில வந்து BJP வந்து அதிமுகவை டங்கு டங்கு டங்குன்னு அடிக்குது, ரைட்டுங்களா? சேலம் இளங்கோவன் வீட்டில் நடந்த ரெய்டு, வைத்தியலிங்கம் வீட்டில் நடந்த ரெய்டெல்லாம் அந்த ரெய்டு தான். அப்போ BJPக்கான தனி ஐடென்டிட்டி ஒர்க்கில் Annamalai சொல்ற மாதிரி இவங்க இறங்குனாங்கன்னா அதிமுகவை டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க, உடைச்சு எடுத்துருவாங்க.
உடைச்சிருவாங்க.
BJPக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணேன், கட்சிக்காரங்களுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணேன், எவ்வளோ காசை என் காசை நான் போட்டிருப்பேன், இந்த காசெல்லாம் யார் தருவா? இப்போ காசு கேட்குற இடத்துக்கு வந்துட்டார் எடப்பாடி. ஸோ ரெட்டை இலை ஃப்ரீஸு, எடப்பாடி பொதுச் செயலாளர் இல்லை, எடப்பாடிக்கு செக்கு, மற்றவர்களை எல்லாம் இணைக்கணுன்ற டிமாண்டு, கட்சிக்குள்ள அடிதடி சண்டை, ஒரு கூட்டத்தை நடத்த முடியல அப்படின்னும் போது பாஜக தலைவர் வீட்டுக்கு போய் இன்விடேஷன் வச்சு கொஞ்சி குழாவி பேசிட்டு வர்றாரு. S P Velumani மேல என்ன நடவடிக்கை? S P Velumani வந்து முழுக்க முழுக்க மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் கையில வச்சுட்டு இருக்காரு. பொதுக்குழுக்கு வரும்பொழுது என்ன ஆகும்? எடப்பாடி பொதுச் செயலாளரா இல்லையான்ற கொஸ்டினை கொண்டு வந்துருவாங்க. காம்ப்ரமைஸா வராருன்னா அது வேற விஷயம். ஆனா சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா எடப்பாடி எடப்பாடியா இருக்க முடியாது. எடப்பாடி எடுத்த எஸ்கேப் ரூட் வந்து விஜய். அந்த விஜய் இந்த எஸ்கேப் ரூட் இப்போ ஃபெயிலியர், ரைட்டா? அப்போ திருப்பி பேக் டு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் haseef அவர்களே, வணக்கம்.
அதிமுகவுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு. இப்போ அதிமுக தவெக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டு வந்தது. அப்புறம் தவெக தரப்புல அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதிமுக இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருந்தா அது வந்து வேற வழி இல்லாம பாஜகவோடு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு thirumavalavan கவலை தெரிவிக்கிறாரு. இன்னைக்கு அதிமுக கள ஆய்வு கூட்டங்கள்லாம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல அதிமுக உள்ளேயே தொண்டர்களுக்கு இடையிலே வந்து மோதல் நடக்குது. முன்னாள் அமைச்சர்கள் முன்னாடியே இது நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடக்குது அதிமுக?
வர எலெக்ஷன்ல அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு கேள்வியாக இப்போ வந்திருக்கு. அதிமுக கூட்டங்கள்ல வந்து நடக்கக்கூடிய சண்டைன்றது வந்து இதுக்கு முன்னாடி யாரும் பார்த்திராதது.
ஜெயலலிதா பீரியட்லலாம் இந்த மாதிரி ஒரு தகராறு நடந்தால் ஒரு 4 பேர் கட்சியை விட்டு நீக்கப்படுவாங்க, கூண்டோட தூக்கி அடிப்பாங்க.
கூண்டோட தூக்கி அடிச்சிருவாங்க.
அது ஒரு மாவட்டத்தில் ஒருத்தர் மாவட்ட செயலாளராக இருப்பார், அவருக்கு போட்டியாக ஒருத்தர் இருப்பார். 2 பேருக்கு இடையில மோதலை வளர்த்துக்கிட்டே வருவாங்க. இவரை காலி பண்ணிட்டு அவரை போடுவாங்க, அவரை காலி பண்ணிட்டு இவரை போடுவாங்க. அது மாதிரி நிறைய வேலைகளை செய்வாங்க. இப்போ edappadi palanisamy இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார். அவர் வந்து ஒரு சாலை விபத்தில் கனகராஜ் செத்த மாதிரி சாவுறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் சேலம் புறநகர் மாவட்ட செயலாளராக edappadi palanisamy வர்றார். இதுதான் வந்து அதிமுக அப்படிதான் இருந்து வந்தது இது வரைக்கும். திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் 2 பேரை ப்ராபபிள் ஆட்களை டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க. கலைஞர் கையிலையும் ஒரு லிஸ்ட் இருக்கும், ஜெயலலிதா கையிலையும் ஒரு லிஸ்ட் இருக்கும், மாற்றி மாற்றி போட்டுப்பாங்க. ஆனால் எடப்பாடி பவருக்கு வந்தப்புறம் எல்லாம் வந்து கருத்தொற்றுமை அடிப்படையில் சண்டையே இல்லாத மாதிரி மிகவும் சமரசமாக கொண்டு போகப்பட்டது. அது வந்து சசிகலா லீடர்ஷிப் கொஸ்டின் வரும்போது கூவத்தூர்ல எல்லாமே காசு கொடுத்த ஒரு பவர் சென்டராக போச்சு. இப்போ அங்கே சண்டை இல்லை. இது வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே காசு கொடுக்கப்பட்டு நிலைநிறுத்தப்பட்ட பவர் சென்டர்களாக தான் கடந்த 4 வருட ஆட்சியிலையும் அதிமுக கொண்டு போகப்பட்டது
ஜெயலலிதாவோட மறைவுக்கு பிறகு.
ஆனால் இப்போ அதுல ஒரு பெரிய ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்திருக்கு. BJP ஒரு சைடில் அதிமுகவை பேங் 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 பேங்ன்னு அடிக்குது. BJP அதிமுகவில் ஒரு செக்ஷன் ஓட்டை, அது ஓபிஎஸ் ஓட்டு, டிடிவி ஓட்டு, சசிகலா ஓட்டுன்னு சொல்லிட்டு அது பிரித்து எடுத்துக்கிட்டு போயிட்டு கூட பண்ண பாமக வன்னியர் ஓட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 18% ஓட்டு நாங்கள் அப்படின்றது BJP யுடைய நிலை. இதே லண்டன்லேருந்து அதை பற்றி பேசும்போது அதிமுக வந்து 20% ஓட்டு வாங்கினதா சொல்றாரு எடப்பாடி. உண்மையா இனிமேல் பட்டு பாருங்க, அதிமுக வந்து சீமான் கட்சி மாதிரி 8% 10% போயிடும் அப்படின்னு சொல்றது யாரு?
ஓ, அந்த அளவுக்கு டவுன் ஆயிடும் லண்டன்ல இருந்து Annamalai.
Annamalai. ஸோ BJP ஒரு சைடில் வந்து முழுக்க அதிமுகவை முழுங்கிறதுக்கு தயாராயிட்டு, ஸ்வாப் பண்றதுக்கு தயாராயிட்டு. இந்த சைடில் இன்னொரு சைடில் எடப்பாடி வந்து தலைவராக நீடிக்க கூடாது. அப்படி எடப்பாடி தலைவராக நீடிச்சாலும் ஓபிஎஸ், சசிகலா இவங்களை எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தி கட்சிக்கு வந்து இழந்த வாக்குகளை வந்து அவங்க வந்து பெறணும்.
பாஜகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரோக், பாஜகவோட கூட்டணி வைக்கணும், அதிமுகவில் வந்து இழந்து போன வாக்கு சதவீதத்தை அவங்க பெறணும். பாஜக இப்போ வாங்கியிருக்க வாக்குகள்னு சொல்ல போகிற வாக்குகள் எல்லாமே ஏடிஎம்கே வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அது இல்லாமல் இவங்க சோசியல் இன்ஜினியரிங் மாதிரி சில ஃபேக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர்கள், தேவர்கள், மற்ற கம்யூனிட்டி, இவங்க சோசியல் இன்ஜினியரிங் ஃபேக்டர்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க BJP. ஸோ BJP வந்து இப்படி நிற்குது, ஒரு ரெண்டில் நிற்குது, அதிமுக இப்படி நிற்குது. இப்போது ரெய்டு நடவடிக்கையில் வந்து BJP வந்து அதிமுகவை டங்கு டங்கு டங்குன்னு அடிக்குது, ரைட்டுங்களா? சேலம் இளங்கோவன் வீட்டில் நடந்த ரெய்டு, வைத்தியலிங்கம் வீட்டில் நடந்த ரெய்டெல்லாம் அந்த ரெய்டு தான். ஒன்று, அதிமுக வந்து BJP சொல்கிற மாதிரி கேட்டு ஒருங்கிணைஞ்சு போகணும், இல்லைன்னா அதிமுக தன்னுடைய தனித்தன்மையை இழந்துரும். இது ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த போராட்டம் போகும்பொழுது BJP அதிமுகவை ஸ்வாப் பண்ணிடும். அவங்களுக்கு ரெட்டை இலை சின்னம் கூட அதிமுகவுக்கு மிஞ்சாது அப்படின்ற அடிப்படையில இன்னைக்கு கூட ஒரு வழக்கு வந்திருக்கு இல்லையா, ரெட்டை இலை கூட அவங்களுக்கு மிஞ்சாது. இப்போ அதிமுகவுடைய ஐடென்டிட்டி முழுவதுமாக அழித்தொழிக்கப்படும் அப்படின்ற ஒரு ஸ்வாப்பிங் மெத்தட்ல தான் BJP யுடைய ஒர்க்கு நடக்குது. அதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு.
சரி, இப்ப நீங்க சொல்றதை பார்க்க போனா பாஜக என்னோட கூட்டணிக்கு வா அப்படின்னு இன்னைக்கு அதிமுகவை அழைத்து கொண்டிருக்கிறது. ரெண்டு ஆப்ஷன் இப்ப பாஜக முன்னாடி இருக்கு. ஒண்ணு வந்து எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுகவில் ஒரு குறிப்பிட்ட சிலரை வென்றெடுத்து இல்லைன்னா கொண்டு ஒரு அதிமுகவை உடைச்சு தங்கள் பக்கம் கொண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு வாய்ப்பு நீங்க சொல்வது போல இரண்டு அணியாக அதிமுகவை போட்டியிட செஞ்சு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இரட்டை இலையை முடக்கி அதன் மூலமா பாஜக அந்த வாக்குகளை, இரட்டை இலைக்கு போகக்கூடிய வாக்குகளை வென்றெடுக்க முடியும்னு நம்புதா?
பாஜகவுடைய எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்து அவங்க அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏம் பண்றது வந்து அதிமுகவை ஸ்வாப் பண்ணுன்றதான் ஏம் பண்றாங்க, விழுங்கணும் அப்படின்றதான் பண்றாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு நல்ல உதாரணம். மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல வந்து பையா அப்படின்னு ஒரு ஆர்எஸ்எஸ்காரர், அவர் தான் இறங்கி வேலை செய்கிறார், முழுக்க இறங்கி வேலை செய்கிறார். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பாஜகவுக்கு எதிரான சூழல்ல இருந்த இதை வந்து மாற்றி அப்படியே ப்ரோ BJP யா ஒரு 3 மாசம் ஒர்க் அவுட்ல கொண்டு வராங்க. ஸோ இந்த எலெக்ஷன் ஒர்க் இருக்கு இல்லையா, இதுல வந்து BJP ரொம்ப கில்லேடி. அவங்க தேர்தல் கமிஷனுக்கு கூப்பிட்டு தேர்தல் கமிஷனை வந்து தேர்தலை தள்ளி வைக்க சொல்லி, மகளிர் உரிமை தொகையை வந்து அவங்களுக்கு கொடுக்க சொல்லி ஒரு 1 கோடி குடும்பத்துக்கு அதில் கொடுத்து அதில் ஒரு 60 லட்சம் வாக்குகள் வந்து பியூரா BJP க்கு விழ வச்சு அந்த இதை பண்ணுறாங்க. இது வந்து Modi மேஜிக்கும் இல்லை, அமித்ஷா மேஜிக்கும் கிடையாது, முழுக்க ஆர்எஸ்எஸோட மேஜிக் அது. ஏன்னா BJP யில் வந்து ஒரு சண்டையே நடந்துகிட்டு இருந்தது உங்களுக்கு. ஆர்எஸ்எஸ் பெருசா, குஜராத் பெருசா, நாக்பூர் பெருசா அப்படின்னு. இல்லை வந்து நாக்பூர் டீம் இறங்கி பண்ண ஒர்க்கு தான் மகாராஷ்டிரா. இப்போ அவங்க அகில இந்திய தலைமைக்கு வந்துருவாங்க. இப்போ
நாக்பூர் டீம் இறங்கி வேலை செய்யாதனால தான் யூபியில செம்ம அடி வாங்கினாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்.
செம்ம அடி வாங்கினாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. யூபியில் அடி, யூபியில் மட்டும் இல்லை மகாராஷ்டிராலேயே அடி வாங்கினாங்க.
ஆமா,
அப்போ நாக்பூர் டீம் வந்து இந்த முறை இறங்கி வேலை செஞ்சு அதுக்கான ஒர்க்கை பண்றாங்க.
அவங்க பலத்தை நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க,
ஸோ எலெக்ஷன் ஒர்க்குன்றது BJP யை மிஞ்சுறதுக்கு இன்னைக்கு இந்தியா அளவில் ஆட்களே கிடையாது. சுனில் கண்ணக்கோலு அப்படின்ற ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளரை நம்பி ராகுல் காந்தி வந்து நாங்கள் ஜெயிப்போம் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு ஹரியானால கோட்டை விட்டார். அதே மாதிரி மகாராஷ்டிரால நாங்கள் ஜெயிப்போம் நாங்கள் ஜெயிப்போம்னு கோட்டை விட்டார். ஆனால் கடைசி நாள் கடைசி நிமிஷம் வரைக்கும் அதை வந்து தேர்தல் களத்தில் நின்று அதை வந்து வெற்றிகரமாக்குனது யாருன்னா BJP. ஸோ BJP யுடைய அந்த ஒர்க் அவுட் என்பது பெருசு. அப்போ இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அவங்களோட ஏம் வந்து தமிழ்நாடு பக்கம் வருது. தமிழ்நாடு பக்கம் வரும்பொழுது இப்போ Annamalai வந்து லண்டன்ல இருக்காரு. லண்டன்ல இருந்து ரிட்டர்ன் வரணும். அவர் ரிட்டர்ன் வந்தாருன்னா அவர் வந்து ஆன்டி ஏடிஎம்கே ஸ்ட்ரோக்ல தான் அவர் போவார். BJP க்கான தனி ஐடென்டிட்டியை கொண்டு வருவதற்கான ஒர்க்ல தான் அவர் இறங்குவார். அப்போ BJP க்கான தனி ஐடென்டிட்டி ஒர்க்ல Annamalai சொல்ற மாதிரி இவங்க இறங்குனாங்கன்னா அதிமுகவை டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க, உடைச்சு எடுத்துருவாங்க.
உடைச்சிருவாங்க.
இது ஒரு ஆப்ஷன். இதுலயும் அதிமுக காணாம. ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா அதிமுகவை யுனைட் பண்ணிட்டு ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு அவங்கள வந்து BJP யோட அலையன்ஸுக்கு கொண்டு வருவாங்க. அப்போ Annamalai வந்து இருக்க மாட்டார் அங்க.
Annamalai ஒரு நெருக்கடி.
Annamalai வந்து காணாம போயிடுவார். Annamalai இருந்து அவர் பண்ணாருன்னா ஆன்டி ஏடிஎம்கேவா தான் அவர் பண்ணுவார். Annamalai இல்லாம பண்ணாருன்னா வேற மாதிரி தான் பண்ணுவார். ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய கிரைசிஸ். இந்த ரெண்டு கிரைசிஸ்லயும் வந்து சசிகலாவும் ஓபிஎஸும் எல்லாரும் வந்து ப்ளே பண்றாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க, அவங்க ஆட்கள் எல்லாரும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அடுத்தது அதிமுகவுடைய பொதுக்குழு டிசம்பர் மாதம் நடக்கிறது.
அடுத்த மாசம் நடக்க இருக்கு.
அந்த பொதுக்குழுவில் இவங்க எப்படி ப்ளே பண்றாங்கன்னு இப்போ S P Velumani போயிட்டு நம்ம நயினார் நாகேந்திரனை பார்த்து இன்விடேஷன்லாம் கொடுத்து பேசிட்டு வர்றாரு. தளவாய் சுந்தரம் வந்து ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு போனாருன்னு சொல்லிட்டு கொடி காட்டினாருன்னு அவரை கட்சி விட்டு எடுத்தீங்களே. ஒருத்தர் வீட்டுக்கு போய், பாஜக தலைவர் வீட்டுக்கு போய் இன்விடேஷன் வச்சு கொஞ்சி குழாவி பேசிட்டு வர்றாரு. S P Velumani மேல என்ன நடவடிக்கை? ஒரு நடவடிக்கையும் கிடையாது. ஸோ S P Velumani மூலமாவே ஏடிஎம்கேவை ஃபுல்லா உடைக்கிறதுக்கான ஒர்க் என்பது வந்து இப்போ ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஏடிஎம்கே வந்து Annamalai பேட்டர்ன்ல போனா டிஸ்மேண்டில் இருக்கிற கொஞ்சம் இப்போ 18% வாக்குகள் வாங்கினவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு 8% இல்லை 7% வாக்குகளை கொண்டு வந்து இணைச்சி 18 8 24% வரும். அப்போ திமுக வர்சஸ் BJP அப்படி கொண்டு வந்துருவாங்க. இதுக்கான ஒர்க் அவுட்டு. இல்லைன்னா ஏடிஎம்கே சஸ்டெயின் பண்ணோம்னா ஏடிஎம்கேக்கு வந்து சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரையும் இணைச்சு எடப்பாடி தலைமையில கொண்டு வந்து நிற்க வைக்கணும். இது எல்லாம் நடக்க போற இடம் எது? டிசம்பர் மாசம் பொதுக்குழு. அந்த பொதுக்குழுல என்ன நடக்கும்? இது வரைக்கும் வந்து காசு கொடுத்து தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எடப்பாடி காசு கொடுத்து இது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணாரு. இனிமேல் பட்டு சசிகலா காசு கொடுக்கும். அப்போ என்ன ஆகும்? சசிகலா காசு கொடுக்கும்போது எடப்பாடிக்கு எதிரான கலவரமா அது மாறும். ஸோ அதிமுக பெரிய டிஸ்அரே ஆகும். இப்போ எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, நான் இவ்வளோ இன்னைக்கு வந்து எல்லாரையும் கட்சியில சேர்த்துக்க சொல்றாங்க, எல்லாரையும் கட்சியில பொறுப்பு கொடுக்க சொல்றாங்க, நான் இவ்வளோ நாள் எவ்வளோ செலவு பண்ணேன், BJP க்கு நான் எவ்வளோ செலவு பண்ணேன், கட்சிக்காரங்களுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணேன், எவ்வளோ காசை என் காசை நான் போட்டிருப்பேன், இந்த 4 வருஷம் ஆட்சியிலையும் சரி அதுக்கப்புறமும் சரி இன்னைக்கு வரைக்கும் சரி நான் எவ்வளோ காசை செலவு பண்ணியிருப்பேன், இந்த காசெல்லாம் யார் தருவா? இப்ப காசு கேட்கிற இடத்துக்கு வந்துட்டார் எடப்பாடி.
ஓ, அந்த சூழலுக்கு அவருடைய நிலைமை புரிஞ்சிருச்சு அவருக்கு.
அந்த புரிஞ்சிச்சு, யார் தருவா, எனக்கு யார் தருவா? இப்போ உதாரணத்துக்கு S P Velumani வந்து முழுக்க முழுக்க மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரையும் கையில வச்சுட்டு இருக்காரு. ஒரு 7 அதிருப்தி தலைவர்களை வந்து ஆல்ரெடி அவங்க வந்து எடப்பாடியை சந்திச்சு பேசி அதிமுகல எல்லா தலைவர்களையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு செங்கோட்டையன், கேபி அன்பழகன் எல்லாருமே, நத்தம் விஸ்வநாதன் எல்லாருமே எடப்பாடி கிட்டே டிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நிறைய பேர் இப்போ அந்த கோரிக்கைகள் அதிகரிச்சுட்டு வருது. அந்த கோரிக்கைகள் அதிகரிக்கிறது தான் இந்த கட்சியோட ஆய்வுக்குழு கூட்டத்தில் நடக்கக்கூடிய மோதல்கள்ல வெளிப்படுது. இது அப்படியே பொதுக்குழுக்கு வரும். பொதுக்குழுக்கு வரும்பொழுது என்ன ஆகும்? எடப்பாடி பொதுச் செயலாளரா இல்லையான்ற கொஸ்டினை கொண்டு வந்துருவாங்க. அப்போ கட்சி டிஸ்மேண்டில் ஆகும். இதுக்கு நடுவுல ரெட்டை இலை சின்னத்தையும் இரு அணிகள் அப்படின்ற அடிப்படையில வந்து நீங்க வந்து ரெட்டை இலை சின்னத்தை இரு அணிகளும் பயன்படுத்தாம அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு மூமெண்ட் வந்து நேத்துல இருந்து கோர்ட்ல மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ ரெட்டை இலை ஃப்ரீஸு, எடப்பாடி பொதுச் செயலாளர் இல்லை, எடப்பாடிக்கு செக்கு, மற்றவர்களை எல்லாம் இணைக்கணுன்ற டிமாண்டு, கட்சிக்குள்ள அடிதடி சண்டை, ஒரு கூட்டத்தை நடத்த முடியல அப்படின்னும் போது அடுத்த வரக்கூடிய சில நாட்கள்ல அதிமுக வந்து அதிமுகவா இருக்குமா அப்படின்றதுக்கான கேள்வி எழுந்திருக்கிறதா இல்லையா?
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு எடப்பாடிக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறைந்தபட்சம் கட்சியை பாதுகாக்கணும், தன்னுடைய இருப்பை வந்து ஏதோ ஒரு வகையில நிலைநிறுத்திக்கணும் அப்படின்ற போது ஒரு சமாதான உடன்படிக்கையில ஓபிஎஸ்ஸையும் சசிகலா அவர்களையும் சேர்ப்பதற்கு அவர் முடிவெடுத்தார் அப்படின்னா கட்சியினுடைய வடிவம் எப்படியாக இருக்கும், என்ன மாதிரியான இடம் எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கப்படும்?
எடப்பாடி காம்ப்ரமைஸா வராருன்னா அது வேற விஷயம். ஆனா சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா எடப்பாடி எடப்பாடியா இருக்க முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தல்பா, 2027 அந்த அம்மா ஊழல் தடுப்பு சட்ட பிரகாரம் கைது செய்து சிறைக்கு போய் சில காலம் தேர்தலில் நிற்க முடியாத அந்த காலம் 2027 முடிவுக்கு வந்துடும். அந்த அம்மா அந்த பார் முடியுது, அந்த அம்மா தேர்தலில் நிற்கலாம்.
அந்த பார் முடியுது. Okay okay okay.
அது 2027 தான் முடியணும்னு இல்லை. BJP நினைச்சா தேர்தல் கமிஷன்ட்ட சொல்லி ஒரு வருஷம் முன்னாடியே அதுக்கு ரிலாக்ஸேஷன் வாங்கி கொடுக்கலாம்,
ஓ, அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு,
அப்ப 26ல முதலமைச்சர் முகமா இவங்களை நிறுத்தலாம்.
நிறுத்தலாம், வரலாம். அந்த அளவுக்கான விஷயம் என்பது இருக்கு. சசிகலா உள்ள வந்துட்டாங்கன்னா எடப்பாடியில யாரும் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆள், செலவு பண்ணக்கூடிய ஒரு ஆள். கூடவே S P Velumani இருக்காரு, அவரும் நிறைய காசு வச்சிருக்காரு. தங்கமணி இருக்காரு, அவரும் எதிர்க்கிறாரு எடப்பாடியை, அவரும் காசு வச்சிருக்காரு. விஜயபாஸ்கர் இருக்காரு, அவரும் காசு வச்சிருக்காரு. இவங்க எல்லாமே வந்து காசு வச்சிருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ஸ். இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த நிலையில இவங்கெல்லாம் உள்ள வந்து ஒரு ஒற்றுமையை உருவாக்கி அது மூலமா ஒரு கட்சியை கொண்டு போனாங்க அப்படின்னா உங்களுக்கு பல சிக்கல்கள் எடப்பாடிக்கு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கொடநாடு கொலை வழக்கு. கொடநாடு கொலை வழக்கு சம்பந்தமா எடப்பாடியால சசிகலாவுடைய முகத்தை பார்க்க முடியாது. ஏன்னா முதலாளி, உங்களுக்கு முதலாளியா இருந்தவர், நீங்க அவருக்கு வேலைக்காரனா இருந்தா, நீங்க முதலாளி வீட்டில் நீங்க வேலைக்காரன் பொறுப்புல இருக்கும்போது ஒரு கொள்ளை நடக்குது. அப்போ அதுக்குள்ளேருந்து என்ன எடுத்தீங்க, என்ன எடுத்தீங்க, எப்படி எடுத்தீங்க, அது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆச்சுன்றத சசிகலாவுக்கு நீங்க பதில் சொல்லணும். நேராக ஃபேஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது, சசிகலாவுடைய பலம் என்பது அதிகம்.
ரைட்டுங்களா? அது திவாகரனா இருக்கட்டும், டாக்டர் வெங்கடேஷ் ஆகட்டும், யாரா ஒன்றா இருக்கட்டும், அவங்க எல்லாமே ஏற்கனவே ஏடிஎம்கேல எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க கைக்குள்ள ஏடிஎம்கே போச்சுன்னா அது எடப்பாடி ஏடிஎம்கேவா இருக்காது, சசிகலா ஏடிஎம்கேவா ஆயிடும். அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது ஒன்று. அதுக்காக தான் இவங்களெல்லாம் ஒன்று சேர்க்காம, புரியுதுங்களா, இவங்களெல்லாம் ஒன்று சேர்க்காம தன்னோட ஏடிஎம்கேவை தனியாக கொண்டு போகிறதுக்கு எடப்பாடி முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு சப்ஸ்டியூஷனாக தான் அவர் வந்து நடிகர் விஜயை எதிர்பார்த்தார். நடிகர் விஜய் வந்து எனக்கு கூட்டணி அமைப்பார், பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார். அந்த இதில் வந்து அதிமுகவுக்கு மைனஸ் ஆகிற வாக்குகளை நான் சமப் பண்ணிடுவேன், அதிமுகவுக்கு மைனஸ் ஆகிற வாக்குகளை நான் சமப் பண்ணிடுவேன். அப்படி வரும்பொழுது நடிகர் விஜய் வருவார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து ஆதவ் அர்ஜுனா ரெட்டி இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் இயக்கமும் நம்ம கூட வரும், இன்ன பிற முஸ்லீம் அமைப்புகளும் வந்து நம்ம கூட வரும், அப்போ நம்ம வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்றது தான் எடப்பாடியுடைய திட்டம். அதுக்காக விஜயோட அவரோட மகன் அமைச்சு ஒரு பெரிய பேச்சுவார்த்தையை இவர் நடத்தினார்.
எடப்பாடி அவருடைய மகன் அனுப்பிச்சு
இந்த ஒர்க் அவுட்ல தான் அதிமுகவை எதிர்த்து பேசாம விஜய் வந்து தன்னோட மாநாட்டு ஸ்பீச்சில் அதிமுகவை புறக்கணிச்சார். நீங்க பாசிசம் பாயாசமா அப்படின்னு டைலாக்லாம் விட்டு அந்த டைலாக்கோட ஸ்ட்ரோக்ல ஏடிஎம்கேவை பத்தி பேசாம நடிகர் விஜய் வந்து தவிர்த்தார். ரைட்டா? அப்போ என்ன ப்ராபபிலிட்டி இருந்ததுன்னா எல்லாருக்குமே வந்து ஏடிஎம்கேல அதிமுகவும் நடிகர் விஜயும் கூட்டணி அப்படின்ற மாதிரி வந்தது. அப்போ விஜய் மேல கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொல்றீங்க, ஐடியாலஜிக்கல் எனிமி பொலிட்டிக்கல் எனிமி அப்படின்னு ஒன்று சொல்றீங்க. உண்மையிலேயே ஐடியாலஜிக்கல் எனிமி பொலிட்டிக்கல் எனிமி ரெண்டும் ஒன்று தானே? ஐடியாலஜி இல்லாமல் பாலிடிக்ஸ் இருக்கா? பாலிடிக்ஸ் இல்லாமல் ஐடியாலஜி இருக்கா? ரைட்டா? ஐடியாலஜிக்கல் எனிமி பொலிட்டிக்கல் எனிமின்ற மாதிரிலாம் டேர்ம் பண்ணீங்க,
டெக்னிக்கலா சொல்லி தப்பிக்கலான்னு பார்த்துருக்கு.
டெக்னிக்கலாக சொல்லி தப்பிக்கலான்னு. ஐடியாலஜியும் ஒன்று தான், பாலிடிக்ஸும் ஒன்று தான். பாலிடிக்ஸ் வந்து ஐடியாலஜி இல்லாமல் வர முடியாது, ஐடியாலஜி இல்லாமல் பாலிடிக்ஸ் வர முடியாது. ரெண்டும் ஒன்றே ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்கு. நீங்கள் எந்த எவ்வளோ பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒர்க்கிங் ப்ரோக்ராம் எடுத்து பார்த்தாலும் ஐடியாலஜி வேற பாலிடிக்ஸ் வேற எல்லாம் கிடையாது. ஐடியாலஜி தான் பாலிடிக்ஸ், பாலிடிக்ஸ் தான் ஐடியாலஜி. ஏகாதிபத்திய எதிர்ப்புன்றது ஐடியாலஜி, அமெரிக்க எதிர்ப்புன்றது பாலிடிக்ஸ்.
ரைட்டா? இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் இது இல்லை, இப்படிலாம் பண்ணிட்டு அவர் அதிமுகவை ஸ்பேர் பண்ணுன்ற மாதிரி ஒரு கணக்கில் ஒரு அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு சிக்னல்ல அவர் வந்தப்போ மிக கடுமையான விமர்சனத்தை விஜய் சந்திச்சார்.
அதனால தான் பேக் அடிக்கிறாரு.
அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, அப்போ யார் முதல்வர்ன்ற கொஸ்டின் வரும். எடப்பாடி முதல்வரா,
முதல்வர் வேட்பாளரா விஜய் முதல்வர் வேட்பாளர்?
விஜய் முதல்வர் வேட்பாளரா? விஜய்க்கு எவ்வளோ தொகுதி? இப்போ எடப்பாடி சைட்லேருந்து என்ன ப்ரொபோசல் போகுதுன்னா, உங்களுக்கு 60லேருந்து 80 தொகுதி தரோம், நீங்கள் துணை முதல்வர் ஆயிக்கோங்க. நான் துணை முதல்வர் ஆகிட்டு உன்னை முதல்வர் ஆக்கணும்னு எனக்கு என்ன வேலை இருக்குது, எனக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்றது விஜய் தரப்புலேருந்து வரக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு டிமாண்ட். முதல்ல இந்த டிமாண்ட்லாம் வரல, ப்ராக்டிக்கலான டிமாண்டு. அந்த நெகோசியேஷனில் எடப்பாடியுடைய மகன் மிதுன் போய் உட்காந்து பேசுகிறாங்க. அந்த நெகோசியேஷனில் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, மிதுன், விஜய் எல்லாரும் உட்காந்து பேசும்போது இதெல்லாம் வருது. அப்போ அவங்க ஒரு கிளியர் கட் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, 234 தொகுதிகளிலும் நாங்கள் போட்டியிடுவோம். இப்போது நடந்த வாக்காளர் பேர் சேர்க்கை முகாமில் கூட முழுக்க முழுக்க தமிழகம் முழுக்க அவங்க எல்லா இடத்துலையும் கலந்துக்கிட்டு எல்லாத்துலேயும் டேக் பார்ட் பண்ணிட்டு அவங்க எல்லாமாவே உள்ளே வந்து நிற்கிறாங்க. சரிங்களா? ஒரு டேபிளுக்கு வந்து 2000 ரூபாய் கொடுப்பாங்க. அதை விஜய் கட்சிக்காரங்களே கொடுத்து எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. திமுகக்கு ஈக்குவலாக பல இடங்கள்ல அவங்க ஃபைட் பண்ணியிருக்காங்க இந்த வாக்காளர் பேர் சேர்ப்பு முகாமில். ஸோ அவங்க வந்து அரேனாக்குள்ளே வந்துட்டாங்க.
அதுல அதிமுக எப்படி வேலை செஞ்சது?
அதில் தான் அப்போது திமுகவும் ஸ்பீடாக வேலை செய்து, தமிழக வெற்றி கழகமும் ஸ்பீடாக வேலை செய்யுது. அதிமுக 40% தான் உள்ளது.
பூத்துல ஆளகானா.
பூத்தில் ஆளை காணும். தமிழ்நாடு முழுக்க எதாவது நல்லா வரும், பூத்தில் ஆள் இல்லை. தவெக ஆக்டிவா இருக்கு, திமுக ஆக்டிவா இருக்கு, அதிமுக ஒரு 60% இடங்கள்ல ஆளை காணும். ரைட்டுங்களா? ஏன்னா அதுக்கு காசு கொடுக்கணும். நீங்க ஒரு பூத்து போட்டால் உட்கார்றவங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுக்கணும். புதுசாக வந்த தாவேக்காரங்க அடுத்து எம்எல்ஏ ஆகணும், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதி ஆகணும்னு அவங்க காசு கொடுக்குறாங்க, இவங்க கொடுக்கல. ஸோ எடப்பாடி எடுத்த எஸ்கேப் ரூட் வந்து விஜய். அந்த விஜய் இந்த எஸ்கேப் ரூட் இப்போ ஃபெயிலியர். ரைட்டா? அப்போ திருப்பி பேக் டு BJP வந்தாச்சா, களத்தில் வந்து நின்னாச்சா. அப்போ நீங்கள் எஸ்கேப் ஆகிற ரூட்டில் விஜய் ரூட்டு அங்கே வந்து வேலைக்கு ஆகலை. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு போட்டு அங்கே அடிச்சிட்டாங்க. அது இதில் ஒரு முக்கியமான புள்ளி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அதை போட்டு அடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அவர் மாநாட்டுக்கு, விஜய் மாநாட்டுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணார், அந்த லிஸ்ட்டு, பட்டியல், போக்குவரத்து எல்லாத்தையுமே அமலாக்கத்துறை கையில் எடுத்து கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதுவும் முடிஞ்சு போச்சு. அப்போது இனி அதிமுகவுக்கு போக்கிடம் இல்லை.
வேற வழியே இல்லை. ஒன்று நீ வந்து ஒன்று சேர்ந்து BJP யோட வரணும், இல்லைன்னா BJP வந்து போட்டு உடைச்சிட்டு போட்டு பார்த்துக்கணும்.
BJP யோட போட்டு பார்த்துக்கணும், உடச்சிட்டு போ, ம் ம் ம்
போட்டு பார்க்குற கண்டிஷன் வரும்பொழுது BJP அடிக்கும்.
ஓகே, அந்த அடியை வாங்க தயாரா இருக்கணும்.
அந்த BJP செம்மடி அடிக்கும். அந்த அடியை நீ வாங்க தயாராக இருக்கணும். அப்போ நீ வந்து BJP யோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதா இருந்தால் Annamalai க்கு வந்து பெரிய அளவுக்கு பவர் கொடுக்காம ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வர அளவுக்கான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அவங்க கொண்டு வருவாங்க. அது நீ இறங்கி வந்தாதான். நீ இறங்கி வராமல் நான் இப்படியே இருப்பேன் அப்படின்னா உன்னை அடிப்பாங்க. ஸோ ஏடிஎம்கேவை எல்லா விதத்துலேயும் டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு BJP தயாராகிட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் களம் என்பது திமுக எப்பவுமே தேர்தல் களத்தில் குதிச்சிருச்சு. முழுக்க முழுக்க சுற்றுப்பயணங்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து திமுக இறங்கிருச்சு. அதிமுக இந்த சண்டையில இருக்கு, BJP இறங்க தயாரா இருக்கு, திமுக கூட்டணி எல்லா இடத்துலையும் நிற்குது. விஜய் வந்து இறங்க தயாராகிட்டார். சீமான் அது அவரு ரஜினியை பார்த்து ரஜினி ஆதரவோட வந்து நிற்கலான்னு அவர் ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவரோட பேஸ் முழுக்க அரிச்சு அரிச்சு எடுத்துட்டு தவெக போயிடுச்சு. ஸோ மல்டி கார்னர் கண்டெஸ்ட் அது உறுதியாகி போச்சு. மல்டி கார்னர் கண்டெஸ்ட்ல வரும்பொழுது உங்களுக்கு யாருக்கு அட்வான்டேஜ்னா திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.